மதிப்புக்குரிய பிரதி சபாநாயகர் அவர்களே, 1969ஆம் ஆண்டின் 1ஆம் இலக்க இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்ட ஒழுங்கு விதிகளை பாராளுமன்றத்தின் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற இவ்விவாதத்தில் கருத்து தெரிவிக்க வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறிக்கொள்வதோடு,
ඔබේ ප්‍රඥාව අවදි කරන්න අම්රිතා.
உண்மையிலே ஏற்றுமதி பொருட்களை பொறுத்தவரையில் மத்திய மாகாணத்தில் கண்டி மாவட்டத்தில் நான் அங்கத்துவம் வகிக்கின்ற ஆசனத்திலே ஏற்றுமதி பொருட்களான தேயிலை, ரப்பர், மிளகு, கோப்பி போன்றவற்றிற்கு கூடுதலான வருமானம் தரக்கூடிய கிராக்கி இருந்தமை நாம் அனைவரும் அறிந்தவை. இந்த துறையிலே காலாகாலமாக நல்ல வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருந்த வேளையிலே குவாலிட்டியை குறைக்கப்பட்டு கலப்படமான சாமான்களை ஏற்றுமதி செய்ததன் காரணமாக கடந்த காலங்களிலே மிகவும் ஏற்றுமதி பொருட்களுக்கு விலை குறைவு பின்தங்கல்கள் ஏற்பட்டன. உண்மையிலேயே அரசாங்கம் உல்லாசத்துறைக்கும் ஏற்றுமதி துறைக்குமே கூடுதலான முக்கியத்துவம் காட்டுகின்ற வகையில் நேற்று நானும் பாராளுமன்ற உறுப்பினர் துஷாரி மற்றும் தனுர திசாநாயக்க ஆகியோரும் ஆஸ்திரேலியாவின் தூதராலயத்தின் பிரதி தூதுவர் சந்தித்து ஒரு கலந்துரையாடல் ஈடுபட்டோம். அந்த வேளையிலே அந்த கலந்துரையாடலிலே உண்மையிலே இந்த நாட்டின் தேயிலையை போன்று எமது நாட்டின் கோப்பிக்கும் அவரிடத்தில் நல்ல ஒரு மதிப்பு இருக்கின்றது. எதிர்காலத்திலே அதை ஏற்றுமதி செய்து நல்ல லாபம் ஈட்டக்கூடிய வகையிலே இந்த அரசாங்கம் எல்லா துறையுமே ஸ்பெஷலாக எங்களுக்கு தெரியும் ஏற்றுமதி இறக்குமதி இவற்றுக்கு கூடுதலான கவனம் செலுத்தி உல்லாச பயணத்துறை இதுக்கும் கூடுதலான கவனத்தை செலுத்தி இந்த நாட்டை அபிவிருத்தி செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே.
சுதந்த அந்த தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை ஒழிக்கும் என மருத்துவ மற்றும் விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.